கிசுகிசு.com வழங்கும் சினி மசாலா.
நடிகைகள்ல நிறைய பேர் வந்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. நிறைய பேர் விவாகரத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில காதல் திருமணம் பற்றி ஸ்ருதிஹாசன் அண்ட் தமன்னா கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு தமன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காதல்ன்றது ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க நம்பிக்கையில தான் இருக்கு. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும். நீ பெருசா நான் பெருசாலாம் பார்க்க கூடாது. எனக்கு இது வரைக்கும் லவ்வே வந்ததுல அதுக்கான டைமும் இல்லைன்னு ஒரு போடு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு பொருத்தமானவரை என்னோட அம்மா அப்பா தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு ரொம்ப சமத்தா தமன்னா சொல்லியிருக்காங்க. ஸ்ருதி ஹாசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காதல்ன்றது சந்தோஷமான விஷயம், அது ஒரு தடவை தான் வரணும். யாரை காதலிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் சினிமா வந்து ரொம்ப உயர்வா மதிக்கிறேன். திருமணத்துக்கு அப்புறமும் சினிமா விட மாட்டேன், கடைசி வரைக்கும் நடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.